தனக்குத்தானே சூன்யம் வச்சுக்கிறதுக்கு அப்படின்றதுக்கு இன்னைக்கு பெரிய எடுத்துக்காட்டா பாகிஸ்தானோட ஃபீல்ட் மார்ஷல் ஆசிம் முனீர் மாறி இருக்காரு. அதாவது ஃபீல்ட் மார்ஷல் அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா முப்படை தளபதி. ஸோ ஆசிம் முனீர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆபரேஷன் சிந்தூர் அப்போ பாகிஸ்தானோட ஆர்மியோட ஜெனரலா இருந்தார். அவர் இப்போ ஃபீல்ட் மார்ஷலா வந்து மாறி இருக்காரு. ஸோ அவர் இந்தியாவை மிரட்டுறேன் அப்படின்ற பேர்ல இன்னைக்கு அவர் பேசினது தான், அதாவது இன்னைக்குனா not today, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேசினது தான் இப்போ மொத்த இன்டர்நெட்லயுமே ஒரு பெரிய காமெடி டைமாவே மாறி இருக்கு. பாகிஸ்தான் இந்தியாவை பல வழியில வந்து மிரட்டி நம்ம பார்த்துருக்கோம். ஆனா குப்பலாரியை வச்சு மிரட்டி பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு அதை தான் பார்க்க போறோம். ஸோ ஆசிம் முனீர் யார் இவர், இவர் அப்படி என்ன சொன்னாரு, ரெண்டாவது ஏன் ஆபரேஷன் சிந்தூர் முடிச்சு இவ்வளோ காலம் கழிச்சு இப்போ திடீர்னு பாகிஸ்தான் நம்மளை வந்து சண்டைக்கு இழுக்கிறாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். Hi all, welcome to the channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லுங்க. நான் உங்க Prabhu, welcome to Peoplepower. First, Asim Munir யாரு, இவர் என்ன அப்படி பேசினாரு, இதான் நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஸோ நம்ம முதலே சொன்ன மாதிரி ஆசிம் முனீர் வந்து பாகிஸ்தானோட முப்படை தளபதி. ஸோ ஆப்ரேஷன் சிந்தூர்ல நம்ம கொடுத்த அடியிலிருந்து பாகிஸ்தான் இன்னும் எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்ஃபேக்ட் அப்போ ரொம்ப பேசிட்டு இருந்த பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் இப்போ எங்க போனாரு அப்படின்றதே தெரியவே இல்லை. ஸோ பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஒரு சைடு காணாம போனாலும் ஆசிம் முனீர், அதாவது அவங்களோட ராணுவ தளபதி, முப்படை தளபதி வந்துட்டு இன்னும் அமைதியான பாடலே இல்லை. ஏன்னா இவர் கண்டினியூஸா இந்தியாவுக்கு எதிராக நிறையவே பேசிக்கிட்டே வந்து இருக்காரு. அதாவது பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லும் போது ராணுவம், ராணுவ ஆட்சி அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய வந்து ஒரு வித்தியாசமே கிடையாது. ஏன்னா பாகிஸ்தான்ல பல முறை வந்துட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிகள் கவுந்து ராணுவ ஆட்சின்றது வந்திருக்கு. ஒரு உதாரணமா நம்ம முஷ்ரஃப் எடுத்துக்கலாம், அதுக்கு முன்னாடி AQQ Khan எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பல பேர் வந்துட்டு ராணுவ ஆட்சியை வந்து பல காலங்கள்ல பாகிஸ்தான்ல வந்து நடத்திட்டு தான் இருந்திருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களை வந்துட்டு அவங்க ஆட்சியை கவுத்தி இந்த மாதிரி ராணுவ தளபதிகள் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஒருவேளை இவரும் அதுக்கு தான் வந்து பிளான் பண்றாரா அப்படின்றது தெரியவே இல்லை. ஆக்சுவலி ஆப்ரேஷன் சிந்தூர் அப்ப வெறும் ஆர்மி ஜெனரலா இருந்த இவர் ஆப்ரேஷன் சிந்தூர்ல வாங்கின வெற்றிகரமான தோல்விக்காண்டி இவரை தன்னைத்தானே ஃபீல்ட் மார்ஷலா ப்ரமோட் பண்ணிக்கிட்டாரு. நியாயப்படி பார்த்தா இவர் பதவி தான் விலகி இருக்கணும். ஆனா இவர் வந்து ஏன் ப்ரமோஷன் கொடுத்துக்கிட்டாரு அப்படின்றது தெரியவே இல்லை. ஒருவேளை இவர் வந்து அது வந்து உண்மையிலுமே நம்ம சொன்ன மாதிரி பெரிய வெற்றி அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரா என்னன்னு தெரியல. ஸோ இவர் இதோட மட்டும் இல்லாம ஒரு வழியா ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சதுக்கு அடுத்து நம்ம வந்து என்ன சொன்னோம், பாகிஸ்தான் வெள்ளக்கொடி காட்டி எங்ககிட்ட கெஞ்சதுனாலதான் நாங்க வந்து இந்த போரை வந்து முடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இதை நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே முந்தின நாள் நைட்டே வந்துட்டு நம்ம டொனால்டு என்ன ட்வீட்டை போட்டாரு, நான் பேசினதுனாலதான் இந்தியாவும் பாகிஸ்தானும் காமன் சென்ஸை யூஸ் பண்ணி இந்த சண்டையை நிறுத்திக்கிட்டாங்க அப்படின்னு போட்டிருந்தாரு. ஆனா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அது இல்லைன்னு மறுத்தோம். ஆனா ஆசிம் முனீர் என்ன பண்ணாரு, இதுதான் சான்ஸு அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப்பை புரிஞ்சுக்கிட்டு நேரா பாகிஸ்தானை விருந்து அமெரிக்காக்கே கிளம்பி போயிடுறாரு அங்க ஒரு விருந்துக்கு. ஸோ விருந்து போனோமா, சாப்பிட்டோமா, அமைதியா இருந்தோமா அப்படின்னு இல்லாம டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பீஸ் பிரைஸ் தரணும், அதாவது அமைதிக்கான நோபல் பிரைஸே வந்து தரணும் அப்படின்னு சொல்லி இவர் வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு செம்பு தூக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனா நம்ம முதலே சொன்ன மாதிரி நம்மளோட ஸ்டாண்ட் மாறவே இல்லை. நாங்க டொனால்ட் ட்ரம்ப்லாம் சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்க கெஞ்சினதுனால நாங்க வந்துட்டு இந்த சமரசத்துக்கு வந்தோம் அப்படின்ற ஸ்டாண்ட்ல இருந்து India மாறவே கிடையாது. சரி, முத தடவை யூஎஸ் போனவர் டொனால்ட் ட்ரம்ப்க்கு நோபல் பீஸ் பிரைஸ்லாம் கொடுக்கணும்னு சொல்லி செம்பு தூக்க ஆரம்பிச்சார். இப்ப கடந்த 2 மாசத்துல இப்ப திருப்பி இப்ப யூஎஸ்க்கு போய் இவர் பேசினதுதான் இப்ப பெரிய காமெடியாவே மாறி இருக்கு. அதாவது இப்போ கரண்டா பிரசன்ட்ல இப்ப யூஎஸ் போன இவர் அங்க புளோரிடால நடந்த ஒரு ஈவெண்ட்ல வந்துட்டு இவர் வந்து பேசுறாரு. அதாவது அந்த ஈவெண்ட்னா ஒரு நாட்டோட பெரிய ராணுவ தளபதி போகும்போது அந்த நாட்டுல இருக்க லோக்கல் மக்கள், அந்த மாதிரி அங்க இருக்கிற நாட்டோட முக்கியமான விருந்தினர்கள், இவங்களெல்லாம் வச்சு ஒரு மீட்டிங் நடக்கும்ல, அந்த மாதிரி ஈவெண்ட்ல ஆசிம் முனீர் வந்துட்டு பாகிஸ்தான் ஒரு பெரிய நாடு அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டது வந்து தப்பே கிடையாது. ஆனா அவர் அதுக்கு கொடுத்த எடுத்துக்காட்டும் எக்ஸாம்பிளும் அவரோட அரசியல் பேச்சும் தான் வந்துட்டு இங்க ஒட்டுமொத்த காமெடி டைமாவே ஆயிருக்கு. ஸோ அவர் என்ன சொன்னாரு எக்ஸாக்டா அப்படின்னா, India ஒரு மெர்சிடஸ் பென்ஸ் மாதிரி. ஆமா, கண்டிப்பா India ஒரு மெர்சிடஸ் பென்ஸ் தான். அதே சைடு பாகிஸ்தான் ஒரு மொரட்டு குப்பை லாரி அப்படின்னாரு. இதை வந்து அவரே குப்பை லாரின்னு சொல்லும் போது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, ஆமா, பாகிஸ்தான் குப்பை லாரி தான், அதுவும் தெரிஞ்சதுதான். ஸோ இப்ப இந்த குப்பை லாரி வந்து இந்த மெர்சிடஸ் பென்ஸ் மேல மோதுனா யாருக்கு லாஸ்ன்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னா. கரெக்டு தான், கரெக்டு தான், சேத்துல கல்லை விட்டு அடிச்சா அது எங்க மேலதான் தெரிக்கும், அது எங்களுக்கு தெரியும். மெர்சிடஸ் பென்ஸுக்கு தான் லாஸு, அதனாலதான் இத்தனை நாள் அவங்கள வந்து சண்டை போடாம நாங்கள் விட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு. இவர் இது ஏதோ பெரிய அடமொழியா சொல்றேன்னு சொல்லி தன் நாட்டை ரெப்ரசன்ட் பண்ண வேண்டிய இவரே தன் நாட்டை ஒரு குப்பலாரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. குப்பலாரி வந்து மெர்சிடஸ் பென்ஸ் எல்லாம் இடிக்கிறது இருக்கட்டும், பட் ஆனா நெட்டிசன் சொன்ன மாதிரி இந்த குப்பலாரி முதல் ஸ்டார்ட் ஆகுமா, இல்ல அட்லீஸ்ட் இந்த குப்பலாரி வந்து இன்னும் யூஸ்ல தான் இருக்கு, இல்ல ஸ்கிராப் யார்ட்ல போட்டாங்களா அப்படின்ற மாதிரி பல வகையான கலாய் வந்து ஆசிம் முனீர் சொன்ன கமெண்ட்டுக்கு மேல போய்கிட்டு இருக்கு. ஒரு சைடு இதோட சரி இவர் நின்றுவார் அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. இதுக்கு மேல ஒரு படி போய் நாங்க ஒரு நியூக்ளியர் பாம்டு நேஷன், அதாவது எங்க கிட்ட நியூக்ளியர் எனர்ஜி இருக்கு, நாங்க நியூக்ளியர் பவர்டு ஒரு நேஷன், எங்களை யாராவது அழிக்கணும்னு நினைச்சா நாங்க பாதி உலகத்தை கீழே கூட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. சரி, இதை எங்க இருந்து சொல்றாரு? அமெரிக்கால இருந்து சொல்றாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈரான் கிட்ட நியூக்ளியர் பாம் இருக்கு, அவங்க நியூக்ளியர் பாம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு இஸ்ரேல் சொன்னதுக்காண்டி டொனால்ட் ட்ரம்ப் உடனே ஈரான் மேலேயே பாம் போட்டாரு. ஆனா இப்போ பாகிஸ்தானோட ஃபீல்ட் மார்ஷல் அவங்க அமெரிக்கால இருந்துகிட்டு India மேல நியூக்ளியர் பாம் போடுவோம்னு இன்டைரக்டா த்ரெட்டன் பண்றாரு. இதை டொனால்ட் ட்ரம்ப் ஆதரிக்கிறாரா தெரியல. ஏன்னா மேபி அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி இவர் சப்போர்ட் பண்ணதுனால ஒருவேளை வந்து டொனால்ட் ட்ரம்ப் இதை ஆதரிக்கிறாரா அப்படின்றதும் தெரியல.
ஆனா உண்மையா அவர் சொன்ன மாதிரி India ஒரு மெர்சிடஸ் பென்ஸ் தான். ஏன்னா எக்கனாமிக்கலி இன்னைக்கு நம்ம நாட்டை பார்த்தோம் அப்படின்னா நம்ம தான் வேர்ல்ட்லேயே 4th largest economy. ஆனா இதே அந்த குப்பலாரியை பார்த்தோம்னா இந்த குப்பலாரி 24வது முறையா, அதாவது 24th டைமா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு கிட்ட போய், ஐயா எங்க நாட்டை காப்பாத்துங்க, எங்க நாட்டுல வந்து வறுமை இருக்கு, வேலை இல்லை, திண்டாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி 24வது முறையா IMF வாசல்ல போய் நிக்கிறாங்க. மேபி ஒருவேளை இந்த ஃபண்டுக்காக தான் இவர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஜால்ரா தட்டுறாரா அப்படின்றதும் தெரியல. சரி, நாங்க ஒரு குப்பலாரினாரு, நியூக்ளியர் பாம்பு போட்டுருவோம்னாரு, அத்தோட இருக்காரான்னு பார்த்தா கிடையாது. நம்ம இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நிறுத்தினது இவங்களுக்கு வந்து பெரிய அடி ஆயிடுச்சு. பாகிஸ்தான் அதுல இருந்து இன்னும் மீளவே இல்லை. ஸோ இப்ப இண்டஸ் வாட்டர் மேல India வந்து ஏதாவது ஒரு டேம் கட்டினா எங்க கிட்ட மிசைல் இருக்கு, அந்த மிசைல் சும்மாலாம் கிடையாது, நாங்க போட்டு இந்த டேம் எல்லாம் அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு மிரட்டலும் விட்டுருக்காரு கூடவே. இது எல்லாத்துக்கும் ஒரு படி போய் முகேஷ் அம்பானியோட ரிலையன்ஸ் ரிஃபைனரி, ஜாம்நகர்ல இருக்க அவங்களோட ரிலையன்ஸ் ரிஃபைனரியும் வந்து நாங்க அழிச்சிருவோம் அப்படின்ற அளவுக்கு மிரட்டியிருக்காரு. இது எதுக்காக ஏன் அப்படின்றது இந்த சுச்சுவேஷன்ல தெரியல. இதே வீரத்தை ஒரு ஆபரேஷன் சிந்தூர்ல காட்டியிருந்தாருன்னா அவங்க நாட்டுக்கு வந்து நல்லா இருந்திருக்கும். பட் ஆனா இப்ப எதுக்கு இதை பேசுறாரு அப்படின்றதும் வந்து நம்மளுக்கு தெரியவே இல்லை. இப்ப ரெண்டாவது கொஸ்டின், சரி அங்க அடி வாங்கியாச்சு, இவ்வளவு நாள் அமைதியா இருந்துட்டு இப்ப எதுக்கு திடீர்னு பேசுறாங்க அப்படின்றது நம்மளுக்கு அரைஸ் ஆகும். ஏன் பாகிஸ்தான் இப்ப நம்மள வம்புக்கு இழுக்கிறாங்க அப்படின்றது இப்போ அதை பத்தி பார்க்கலாம். முதல் விஷயம், நம்ம இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை கட் பண்ணது அங்க பாகிஸ்தான்ல பெரிய பிரச்சனை. ஏன்னா விவசாயத்துக்கு சரியான தண்ணி இல்லை, ஆல்ரெடி அவங்க கிட்ட எக்கனாமிக் இன்ஸ்டெபிலிட்டி, அன்எம்ப்ளாய்மெண்ட், இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது விஷயம், நான் சொல்லி தான் இந்த போர் ஒரு முடிவுக்கு வந்தது அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்த அறிக்கையை நம்ம ஆதரிக்கல. ஆனா அவரு நோபல் பிரைஸ் கொடுக்கணுன்ற அளவுக்கு காலிலே விழுந்துட்டாரு. ஸோ அதனால டொனால்ட் ட்ரம்புக்கு நம்ம சொன்னது பிடிக்கல, ஆனா பாகிஸ்தான் கரெக்டா அவருக்கு செம்பு தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூணாவது விஷயம் தான் ரொம்ப பெரிய விஷயம். அதாவது நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை நம்ம ரூபீஸ்ல வாங்குறோம். அதாவது உலக ட்ரேட் எல்லாமே டாலர்ஸ்ல நடக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருக்க போது நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை ரூபீஸ்ல வாங்குறது சுத்தமா யூஎஸ்க்கு பிடிக்கல. இதனால யூஎஸ்க்கு, அதாவது யூஎஸ் சார்ந்த ஆயில் கம்பெனிஸ்க்கு ஏகப்பட்ட லாஸ். இதனால டாலர்ல ட்ரேட் ஆகாதனால அவங்களுக்கு எவ்வளவோ ஒரு வர்த்தகம் வந்து லாஸ் ஆகுறதுனால அது போயிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு காரணமா வச்சு டொனால்ட் ட்ரம்ப் நம்மளுக்கு இப்போ ரீசெண்டாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல நிறைய பேர் பேசியிருப்பாங்க, இன்ஃபேக்ட் நம்ம சேனல்ல போடல, பட் ஸ்டில் நிறைய பேர் பேசியிருக்காங்க. நம்மளுக்கு 50% வந்து டாரிஃப் வந்து போட்டிருக்காரு. ஸோ இது டாரிஃப் வார பத்தி நம்ம முன்னாடியே வந்து நம்ம சேனல் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதை பார்க்காதவங்க கீழே லிங்கை கொடுக்குறேன், அதை பாருங்க. ஸோ இந்த டாரிஃபும் வந்து டொனால்ட் ட்ரம்ப் நம்ம போட்டாரு. ஸோ இப்போ அமெரிக்கா லிட்ரல் ஆப்போசிட்டா இந்தியாவுக்கு ஆப்போசிட்டா நிக்கிறதுனால இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி வழக்கம் போல பாகிஸ்தான் எப்படியாவது அமெரிக்கா கிட்ட சேர்ந்து அவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல அமெரிக்கா வந்து பூஸ்ட் பண்றாங்க. இப்போ அமெரிக்காவோட சப்போர்ட் இருக்கிறதுனால தான் இன்ஃபேக்ட் ஆசிம் முனீர் இவ்வளவு தூரம் பேசுறதுக்கான அவருக்கு ஒரு தைரியமே வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்தியான்ற இன்னைக்கு இந்த நாடு, நம்ம நாடு இன்னைக்கு வேர்ல்டு லார்ஜ் ஃபோர்த் பிக்கஸ்ட் எக்கனாமியா வந்துட்டு இருக்கு. ஆனா பாகிஸ்தான் என்ன நிலைமையில இருக்குன்னு நம்ம முன்னாடியே சொன்னோம்.
வெறும் வாய் சைடால் எப்பயுமே பாகிஸ்தான் விடுறது தான். பட் ஆனால் India என்றைக்குமே ஒரு மெர்சிடஸ் பென்ஸ் மாதிரி முன்னேறி போய்கிட்டே தான் இருக்கு. ஜெய்ஹிந்த். Thanks for வாட்சிங் Peoplepower always. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பண்ணவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ட்டை சொல்லுங்க. Thanks, bye.